ஏன்னா இன்னைக்கு நாடக கலைஞர் எத்தனை நடிகர்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆமா.
வளர்ந்து வருவதற்கு காரணம் இது போல இணையதளம் இருக்கணும்.
ஆ ஆஹா.
இணையதளம் மூலமாக இன்னைக்கு நம்மளுடைய எத்தனையோ பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
உலகமெல்லாம் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய ஊர் நாடகத்தினை.
ஆ
அப்படி வளர்த்து விடுறது நீங்களா இருந்தாலும் வளர்ந்தது நம்ம.
ஆ ஆமா.
என்னங்க இன்னைக்கு ஆளா நிற்கிறேனோ அதுக்கு காரணம் நீங்களும் தான்.
ஆ சரி.
எந்த ஒரு சிறந்த பக்கமிடமும் இல்லாம ஒரு நடிகர் வளர முடியாது. அதுபோல வளர்ந்தவனும் வளர்த்து வர்ற இடத்தை இன்னைக்கு மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ சரி.
உங்களுக்கு நன்றினே.
நன்றி நன்றி.
சிரிப்பு முகத்தோடு இருக்கணும்.
ஆ
போலாமா? பின் அன்பு சார்ந்த பெரியோர்களை, பிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிறமை தாய்மார்களே, நாடு போற்றும் நல்லவர்களே, ஊர் போற்றும் உத்தமர்களே, பள்ளி மாணவ செல்வங்களே, இவ்விழா கமிட்டியாளர்களே, மற்றும் இந்த நாடகத்தினை கண்டுகளிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிகர் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கு என்னுடைய சார்பாக, எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாக நன்றி நன்றுகிறத வணக்கம் விழித்தார் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பவர் கதாபாத்திரம் என்பதனை துவங்குகின்றேன்.
சரி.
சபையினோர் சிறியோர் பெரியோர் வந்தவர் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். குரு இல்லாத வித்த அதுபோல எந்த எல்லைக்கு போனாலும் நம் முதலில் வணங்கக்கூடியது யாரு?
குருட்டு ஊத்த. ஆ ஆ ஆ ஆமா.
விநாயகப் பெருமானே. ஏனென்றால் ஆத்தங்கரையிலும் அரச மரத்தடியிலும் ஆலமரத்திலும் குளத்தங்கரையிலும் கிழக்கு முகநோக்கி வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமானே நமது வினைதேக்கு விநாயகா, கற்பக விநாயகா, சித்தி விநாயகா என்று போற்றக்கூடிய முந்தி பிறந்தவனோ மும்மூர்த்திகளுக்கு மூத்தவனோ ஆதிக்கடவுள் தொந்திக்கிறவது என்று எத்தனையோ பட்டங்களை பெற்று வேறு முகலோடு இரு பொண்டாட்டியை கட்டி உள்ள இல்லாம அப்படி அவரை போலவே இருக்கணும் என்று தாயை போல் தார வேண்டும் என்று வந்திருக்கிறானே.
ஆ ஆஹா. ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ
அப்படிப்பட்ட அந்த விநாயகனுக்கு முதல்ல வணக்கம் வைக்கணும். அதான் நம்ம பண்பாடு.
ஆமா.
தமிழுடைய பண்பாடு என்னைக்கும் சுழி போடாம எந்த ஒரு செயலும் தொட்டதா கிடையாது.
ஆ ஆமா.
அதுபோல நம்ம கதைக்கு போறதுக்கு முன்னாடியும் விநாயகப் பெருமானுடைய சுழியை திருப்பி எங்கிட்டு விடுவோம்.
சரி. இப்படி விட்டுறலாம். ஆ சரி.
ஆமா
ஆமா, விநாயகர் வாசல்ல தானே உட்காந்துருக்கோம்.
அப்பா விநாயகா எங்களையெல்லாம் காப்பாத்து.
ஆ காப்பாத்து.
ஆமாங்க. அப்படியே ஹலோ முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே,
30 கோடி தேவர்களே,
பிள்ளையார் பற்றி வசிக்கும் விநாயகா,
விநாயகா,
உடன்குடியில் வாழ்ந்து வரும் எந்தாய முத்தாரம்மா,
எந்தாய முத்தாளமா,
எனக்கு பாட்டெடுத்து தரும் எந்தாய பச்சையம்மா,
எந்தாய வச்சயமா,
நான் வேண்டு வரத்தை கொடு எந்தாய வக்காளியம்மா, அடி உன்னை பாமரன் பாமரன் நான் ஆட்டாட வந்த ஆட வந்த பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே வாக்கணும். பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே வாக்கணும். நாக்கு சபக்க போடணும், நாடு வாக்கணும். அடி ஏண்டி உள்ள, அடி ஏண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா? என் கூட வந்து சேர்ந்த கட்டா ஊரு ஒத்துக்குமா? இந்த மாமனுக்கு சமத்திடுமா? நம்ம வாக்கப்பட்டு சேரமுன்னு வேகம் வந்துடுமா? பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே வாக்கணும். நாக்கு சபக்க போடணும், நாடு வளமா வாக்கணும். இந்த கூட்டமும் மனதில் ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டமும் மனதில் ஆட்டத்தில மயங்கும். இந்த கோட்டைக்கு ரசமென்றதை கண்பாட்டு அடங்கும். ஏழு ஊரு ஏழு கடை, அது ஏழு ஊரு தண்ணி குடிச்ச வண்டி, எனக்கு எதிர்த்து நிற்க யாரும் இல்லடி.
ஆமா, அடி ஏழு கிலோ தண்ணி குடிச்சபடி கணிக்க ஆளு இல்லையடி.
புரியாத பையன். நான் ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி, நான் அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அந்த ஊரு சபையை பார்த்து வந்தபடி அடிக்க வைக்க ஆளு இல்லையடி.
பாக்கு வெத்த பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய வாக்கணும். நாக்கு சபக்க போடணும், நாலு விடமா வாக்கணும். பாட்டு இந்த பூங்குயிலகத்தில தேன் போல பாட்டு அதான் நினைச்சு கூட வருவது கருண காற்று. பேச்சியம்மா அடி பேச்சியம்மா, நம்ம பேச்சியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாளே.
அந்த பேச்சியம்மா மனசு வச்சாலே ஆட சொல்லி வரம் கொடுத்தாலே.
அத்தா ஊருலகம் பேச வச்சாலே, உசுறு உள்ளவரே ஆட வச்சாலே.
அந்த ஊரு சபை சொன்னாலே உள்ள வரையாட வச்சாலே.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதியே பார்க்கணும், பாக்கு சபக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். எண்டி உள்ள உனக்கு சம்மதமா? என் கூட வந்து சேர்ந்த கட்டா ஊரு பத்துக்குமா? நீ மாமனுக்கு சமத்திரமா வாக்கப்பட்டு சேர முன்ன வேகம் வந்துடுமா. எந்த ஒரு நடிகனும் காலத்தை நேரத்தை மனுசரிச்சு நடந்துக்கிறணும். அவன் தான் நடிகன். என்னங்க, நமக்கு இருக்கிற காலம் குறைவான காலம்.
ஆமாங்க. ஆ
அந்த குறைவான நேரத்தில் நம்ம கதையை சொல்லணுமா இல்லையா?
ஆமா.
அப்படி இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடையில படுத்துற கோலம் கொஞ்சம் எந்திரிக்கதாய்.
சரி,
உங்களை நம்பிதானே நாடகத்துக்கு வந்திருக்கிறோம். எங்களை இங்கே அடிக்க விட்டுட்டு பாட விட்டுட்டு நீங்கள் படுத்து தூங்கிட்டு நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமா?
எந்திரிச்சு உட்காரு கொஞ்ச நேரம், எந்திரிக்க எல்லாரும். ஏன்னா ஒரு நாடகத்தினுடைய கதையை ஆரம்பத்தில் இருந்து கவனிச்சு பார்க்கணும்.
ஆ
இடநாட்டில் எந்திரிச்சு உட்காந்த கதை புரியுமா? எந்திரிச்சு உட்காருங்கண்ணே. அங்கே வர அப்படியும் தூங்குறாங்க ஐயா. அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, பேஞ்சிருக்க மழை அந்த மாட்டம்.
ஆஹா. ஆ அது மாதிரி.
அதுவும் பாரு, இந்நேரத்துக்கு போய் மழை வந்திருக்குது. அப்படி எந்திரிச்சு உட்காருங்க. உங்களுடைய உற்சாகமும் ஊக்கமும் ஆரவாரமும் இருந்தாதான். ஏன்னா கொடுக்கிற காசு பணம் பெருசு இல்லைங்க ஐயா.
ஆமா. ஆ
உட்கார்ந்து ரசனையில பார்த்து ஒரு பாட்டுக்காக ஒரு வசனத்துக்காகவும் உங்க மனசார கைதட்டு ஆரவாரப்படுத்துங்க.
சரி.
அதுவே எங்களுக்கு கோடி ரூபாய்க்கு சமம்.
ஆமா.
அந்த ஒரு உற்சாகம் தான் எங்களுக்கு வேணும். அப்படி உட்கார்ந்து பாருங்க.